வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பிறந்தநாள் சம்மந்தமாக ஒரு பதிவு போடலான்னு ஒரு விருப்பம். ஸோ பிறந்தநாள் அப்படிங்கிறது எல்லோருக்குமே நம்ம பண்டிகை தீபாவளி ஆகட்டும், பொங்கல் ஆகட்டும், ஆடி மாத திருவிழா, இது மாதிரி எல்லாமே பண்டிகைகளான மதம் இந்து மதம்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த வகையில் நம்ம எல்லோருமே இந்தியாவில் ஏதோ ஒரு நாளை ஒரு சந்தோஷமான நாளை வச்சு கொண்டாடணும்னு விருப்பப்படுவோம். அந்த நாளில் சில நல்ல விஷயங்களை செய்யணும்னு முடிவு பண்ணுவோம், சில புதிய விஷயங்களை செய்யணும்னு முடிவு பண்ணுவோம். அந்த வகையில் ஒவ்வொருத்தருக்கும் பிறந்தநாள் அப்படிங்கிறது மிகப்பெரிய வரம் தான். ஸோ அந்த பிறந்தநாளில் அவங்கவுங்க சமூகத்தில் அவங்களுக்கான பங்களிப்பை செய்வாங்க. அனாதை குழந்தைகளுக்கு உதவுறது, முதியோர் இல்லத்துக்கு உதவுறது, உடல் ஊனமுற்றோருக்கு உதவு உதவுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்கவுங்க நிலைப்படி பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் நான் அடிக்கடி யோசிக்கிறது உண்டு. ஸோ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பிறந்தநாள் ஒவ்வொருத்தருக்கும் வரதாக வச்சுக்கிட்டோம்னா, ஸோ ஆதரவற்றோர் எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக நம்ம சமூகத்தில் பங்களிப்போம் அப்படிங்கிற ஒரு உணர்வும் நம்மளுக்கு கொடுக்குறதும் இந்த பிறந்தநாள் தான். இந்த பிறந்தநாள் ஸ்டார்ட் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து மேற்கத்திய கலாச்சாரம் தான். கிறிஸ்மஸ், கிறிஸ்து பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி அங்கே தான் இந்த பிறந்த நாளை தொடர ஆரம்பித்தாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே நல்லது ஒன்று இருந்துன்னா ஒரு சின்ன எதிர்ப்பு இருக்க தான் செய்யும், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸோட பிறந்த நாளை அதே கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிற ஜெக்கோவான்னு ஒரு அமைப்பு ஒத்துக்கிறது இல்லை. அவங்க வந்து அது கிறிஸ்மஸ் பிறந்தநாள் இல்லைன்னு சொல்லிட்டு இப்பவும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ மெஜாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த பிறந்தநாளை கொண்டாடுறாங்க. அந்த பிறந்தநாளில் எல்லாத்துக்கும் பரிசுகளை பரிமாறிக்கிறாங்க, நல்ல விஷயங்கள், துணிமணிகள் எடுத்து கொடுக்குறது, இது மாதிரி விஷயங்கள் நிறைய செய்கிறதுனால ஸோ நம்ம நல்ல பாட்டை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு போவோம். ஸோ பிறந்தநாள் அப்படிங்கிறது டோட்டலாக எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்தை துவக்கிற நாள், அல்லது ஏற்கனவே இருக்கிற நல்ல பழக்கங்களை தொடர்ற நாள், எப்படி வேணாலும் அவங்கவுங்க இஷ்டப்படி நம்ம வச்சுக்கிறோம். அதுக்கு ஒரு நல்ல நாளாக பிறந்தநாள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே பிறந்தநாள் அப்படிங்கிறத ஒரு அதுக்கான ஒரு தொடக்க நாளாக எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணோம்னா நமக்குள்ளே இருக்கிற சில சில விஷயங்கள், சமூக பங்களிப்பு பண்ண ஒரு திருப்தி நம்மளுக்குள்ளேயும் வரும் அப்படிங்கிறது என்னோடய தாழ்மையான கருத்து. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிறந்தநாள் பேஸ் பண்ணி இன்னும் சில விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆணுக்கு திருமணமாகி அவருக்கு அறுபதாவது வயது வரும் பொழுது அதை சஷ்டியப்த பூர்த்தின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம திருக்கடையூரில் இருக்கிற அபிராமி கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்றவங்க கூட இருக்காங்க, அந்த பர்டிகுலர் சஷ்டியப்த பூர்த்தியை மட்டும். அதே மாதிரி எழுபதாவது பிறந்த நாள், அந்த ஆணுக்கு எழுபதாவது பிறந்த நாள் வரும் பொழுது அதை பீஷ்ம சாந்தின்னு சொல்லுவாங்க. அடுத்தது எண்பதாவது பிறந்த நாள் வரும்போது அதை வந்து சதாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சதாபிஷேகம் அப்படின்னு சொல்கிறாங்க? எண்பதாவது வருது, ஆனால் சதாபிஷேகம்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து எண்பது வயதில் ஒரு ஆயிரம் பிறைகளை பார்த்துருப்பார். அதனால் அந்த ஆயிரம் பிறைகளை ஞாபகமாக அதை வந்து சதாபிஷேகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த இப்போ இந்த வகையில் அவருக்கு எண்பது வயசை கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு பிறை வரும், சில மாதம் வந்து ரெண்டு பிறை வரும். அந்த இந்த கால்குலேஷனை பார்த்தீங்கன்னா எண்பது வருஷம் கணக்கு போட நியர்பை தௌசண்ட் வரதுனால சதாபிஷேகம் அதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதுவும் இந்த பிறந்த நாளை வச்சு கணிக்கிறதானே தவிர திருமண நாளை வச்சு கிடையாது.
ஸோ அது வந்து பிறந்தநாளை வச்சு பண்ணுறனால அதை வந்து திருமணம் அது வந்து அறுபதாம் கல்யாணம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து பிறந்தநாள் வச்சு பண்ணுறதே தவிர திருமண நாளை பேஸ் பண்ணி வச்சு பண்ணுறது இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம நாட்டிலேயே இப்போவும் நான் சொன்ன மாதிரி சஷ்டியப்த பூர்த்தியும் பீஷ்ம சாந்தியும் சதாபிஷேகம் முடித்து வாழ்கிற பல பல பெரியவங்கள் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட இந்த நல்ல நாளில் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டோம்னா அவங்களோட நல்ல நினைவுகள், அவங்களோட நல்ல சிந்தனைகள் நம்மளுக்கும் வந்து நம்மளும் இந்த சமூகத்தில் ஒரு நல்ல ம மனிதனாக பரிணமிப்போம் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியோடு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாத்தை விட முக்கியம், என்னோடய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.